திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை அமைச்சர் த மோ. அன்பரசன் துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஏற்பாட்டில் திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் SRL Idhayavarman தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமினை குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் த மோ. அன்பரசன் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த முகாமில் 15 துறைகள் மூலம் 46 வகையான சேவைகள் நடைபெற்றது. மகளிர் உரிமை தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டு, மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட 15 துறைகளின் சார்பில் முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பையனூர் சேகர், செங்கல்பட்டு மாவட்ட சாராட்சியர் நாராயண சர்மா, திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் சுதாகர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.